முகப்பரு இல்லாத தெளிவான சருமம் வேண்டுமா? ஆயுர்வேதத்தில் இருக்கும் ரகசியம். இன்றைய அதிவிரைவு வாழ்க்கை முறை காரணமாக சருமத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை சமாளித்து சரும ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவும் மூன்று இயற்கையான வழிகளை இப்பொழுது பார்க்கலாம். இன்றைய நவீன வாழ்க்கை முறையானது நம்மை உட்கார்ந்த இடத்திலேயே எல்லாவற்றையும் சாதிக்க செய்து விடுகிறது. ஆனால் இந்த உட்கார்ந்த வாழ்க்கை முறை பழக்கம் நமது சருமம் உட்பட நமது ஆரோக்கியத்தில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. மன அழுத்தம், மாசுபாடு மற்றும் சுற்றுச்சூழல் காரணிகள் போன்றவையும் நமது சருமத்தில் மோசமான தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன. இதனை சரி செய்வதற்கு நாம் கடைகளில் விற்பனை செய்யப்படும் கிரீம்கள் மற்றும் பிற அழகு சார்ந்த பொருட்களை பயன்படுத்துகிறோம். ஆனால் ஒருவேளை இயற்கையான முறையில் உங்கள் சருமத்தை ஆற்ற வேண்டும் என்ற எண்ணம் உங்களுக்கு இருந்தால் இந்த பதிவு உங்களுக்கு உதவியாக இருக்கும். ஆயுர்வேதம் பல வருடங்களாக நமது உடல் மற்றும் மனநலனில் முக்கிய பங்கு வகித்து வருகிறது. உணவுக்கு குறிப்பாக ஆயுர்வேத நடைமுறையில் அதிக கவனம் கொடுக்கப்படுகிறது. இன்றைய அதிவிரைவு வாழ்க்கை முறை காரணமாக சருமத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை சமாளித்து சரும ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவும் மூன்று இயற்கையான வழிகளை இப்பொழுது பார்க்கலாம். ஆரோக்கியமான உணவு. ஃப்ரெஷ்ஷான மற்றும் உள்ளூரில் கிடைக்கக்கூடிய பழங்கள், காய்கறிகள், தானியங்கள் மற்றும் பாதாம் பருப்பு போன்ற நட்ஸ் வகைகள் உங்களை ஆரோக்கியமாக மாற்ற பெரிதும் உதவக்கூடியவை. நாம் எப்பொழுதும் உள்ளூரில் கிடைக்கக்கூடிய உணவுகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பதில்லை. இதுவே நமது ஆரோக்கியத்திற்கு நாம் செய்யக்கூடிய மிகப்பெரிய துரோகமாகும். ஆகவே இனியும் அப்படி இருக்காமல் உள்ளூரில் கிடைக்கும் பழங்கள் மற்றும் காய்கறிகளை உங்கள் அன்றாட உணவில் சேர்த்து சாப்பிடுங்கள். சுத்தமான மற்றும் ஆரோக்கியமான உணவை எப்பொழுதும் சாப்பிடுங்கள். சித்தா மற்றும் யுனானி மருத்துவத்தின்படி பாதாம் பருப்பு நமது சரும ஆரோக்கியத்தை மேம்படுத்தி பளபளப்பை உண்டாக்குகிறது. மேலும் நவீன ஆராய்ச்சிகள் மூலமாகவும் பாதாம் பருப்பு பளபளப்பான சருமத்திற்கு பங்களிப்பதாக நிரூபிக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் பாதாம் பருப்பில் வயதான அறிகுறிகளுக்கு எதிரான பண்புகள் இருப்பதாகவும் அவை சூரியனின் தீங்கு விளைவிக்கும் UV கதிர்களுக்கு எதிராக பாதுகாப்பு வழங்குவதாகவும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. சருமத்திற்கான யோகா மற்றும் தியானம். யோகா மற்றும் தியானம் ஆகிய இரண்டுமே சீத்தோஷண சமநிலைப்படுத்துவதற்கு பெரிதும் உதவுகின்றன. யோகா மற்றும் பிராணாயாமம் இரத்த ஓட்டம் மேம்படுவதை உறுதி செய்து சருமத்திற்கு நன்மை அளிக்கிறது. அதே நேரத்தில் தியானம் மன அழுத்தத்தை குறைத்து மனதை அமைதிப்படுத்துகிறது. மன அழுத்தத்தை கட்டுப்படுத்துவதன் முக்கியத்துவத்தை நவீன அறிவியலும் உறுதிப்படுத்தி உள்ளது. மேலும் அது நமது சரும ஆரோக்கியத்தில் நேரடி தாக்கத்தை கொண்டிருப்பதையும் கூறுகிறது. ஆகவே உங்களுடைய அன்றாட வழக்கத்தில் யோகா மற்றும் தியானம் ஆகிய இரண்டையும் சேர்த்து கொள்ளும்படி ஆயுர்வேதம் பரிந்துரை செய்கிறது. அபியாங்கா எண்ணெய் கொண்டு மசாஜ் செய்வதன் முக்கியத்துவத்தை ஆயுர்வேதம் அபியாங்கா என்று அழைக்கிறது. மசாஜ் செய்வதற்கு நீங்கள் தேர்ந்தெடுக்கும் எண்ணெயானது உங்களுடைய உடல் வகையை பொறுத்து அமைய வேண்டும். எண்ணெய் மசாஜ் செய்வது பளபளப்பான சருமம், மேம்படுத்தப்பட்ட இரத்த ஓட்டம் மற்றும் செரிமானத்தை உறுதி செய்கிறது.
சந்தனம், ரோஸ் பவுடர், கற்றாழை, கொண்ட கடலை மாவு, மஞ்சள் மற்றும் வேப்பிலை போன்ற இயற்கை பொருட்களை சருமத்திற்கு பயன்படுத்துவது குறித்து ஆயுர்வேதம் பரிந்துரைக்கிறது. எனினும் உங்களுடைய சரும வகை என்ன என்பதை தெரிந்து வைத்துக் கொள்வது மிகவும் முக்கியம். மேலும் எந்த விதமான வீட்டு சிகிச்சையில் ஈடுபடுவதற்கு முன்பும் தோல் நிபுணரை அணுகுவதும் நல்லது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்க.